இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். அஞ்சு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாதி வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ புளி கரைச்சி வெடிக்கட்டி எடுத்துக்கலாம். வெடிக்கட்டின புளி தண்ணியில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு போட்ட தொட்டு நம்ம வந்து காரத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம் மிளகாத்தூளை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து ஜுரத்துக்கும் கோல்டுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம குழம்பு ரெடி பண்ணதை எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணியாக தான் இருக்கணும் அந்த குழம்பு, ரசம் மாதிரி ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சூடாக சுடுதண்ணி சாப்பிட்டிங்கன்னா கோல்டு டக்குன்னு கேட்கும், ஜுரமும் விட்டுரும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பவுலில் ஊற்றிக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.